அத்தியாயம் 2. அது ஏன் நடந்தது? பேரானந்தம் பல காரணங்களுக்காக நடந்தது. விரைவாக புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவும் சில இங்கே உள்ளன. இந்த புத்தகத்தில் பின்னர் விரிவாக விளக்குகிறேன். கடவுளின் கோபம் வந்ததால் கடவுள் விசுவாசிகளை பூமியிலிருந்து அகற்றினார். நோவா மற்றும் வெள்ளத்தின் வரலாறு உங்களில் பலருக்குத் தெரியும் என்று நினைக்கிறேன். ஜலப்பிரளயம் வருவதால் ஒரு பேழையைக் கட்டும்படி கடவுள் நோவாவிடம் கூறினார். வெள்ளம் கடவுளின் கோபம், ஏனென்றால் உலகம் மிகவும் பொல்லாததாகவும் வன்முறையால் நிரம்பியதாகவும் இருந்தது. பேழையில் அந்த கோபத்திலிருந்து நோவா பாதுகாக்கப்பட்டார். பேரானந்தம் என்பது இதே போன்ற நிகழ்வு. கடவுள் நோவாவை நோக்கி, நான் மாம்சமான அனைவரையும் அழிப்பேன், ஏனென்றால் பூமி அவர்கள் மூலம் வன்முறையால் நிரப்பப்பட்டது. இதோ, நான் அவர்களையும் பூமியையும் அழிப்பேன். கோபர் மரத்தால் ஒரு கப்பலை உருவாக்குங்கள். நானே நானே வானத்தின் கீழிருந்து ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்சங்களையும் அழிக்கும்படி இந்த பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தைக் கொண்டு வருவேன். பூமியில் உள்ள அனைத்தும் இறந்துவிடும். ஆனால் நான் உன்னுடன் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன் மகன்களும் உன் மனைவியும் உன் மகன்களின் மனைவிகளும் உன்னுடன் கப்பலில் ஏற வேண்டும். ஆதியாகமம் 6:13-14, 17-18. கடவுளின் கோபம் விசுவாசிகளுக்கானது அல்ல. நோவா அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டார் மற்றும் பேரானந்தம் செய்யப்பட்ட மக்கள் இப்போது அதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த இரண்டு வசனங்களிலும் நாம் விசுவாசிகளை குறிப்பிடுகிறோம். இயேசுவில் நம்பிக்கை வைத்த மக்கள். வரப்போகும் கோபத்திலிருந்து நம்மை விடுவிப்பவர் இயேசு. முதல் தெசலோனிக்கேயர் 1:10. ஏனென்றால் கடவுள் நம்மை கோபாக்கினைக்கு நியமிக்கவில்லை, மாறாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் இரட்சிப்பை பெறுவதற்காக நியமிக்கப்பட்டார். முதல் தெசலோனிக்கேயர் 5:9. பேரானந்தம் நடந்த மற்றொரு காரணம், கடவுள் அனைவரும் இரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். நம் இரட்சகராகிய கடவுள் எல்லா மக்களும் இரட்சிக்கப்படவும் சத்தியத்தைப் பற்றிய முழுமையான அறிவை அடையவும் விரும்புகிறார். முதல் தீமோத்தேயு 2:3-4. இதை படிக்கும் ஒவ்வொருவரையும் கடவுள் படைத்தார். அவர் உன்னை நேசிக்கிறார். நீங்கள் அவருடன் பரலோகத்தில் நித்தியமாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
பேரானந்தத்திற்குப் பிறகு நீங்கள் இதை படிக்கிறீர்கள் என்றால், நீங்கள் பின்தங்கியவர்களில் ஒருவராக இருந்தால், கடவுள் உங்களை நேசிப்பது போல் இப்போது உணரவில்லை என்பது எனக்குத் தெரியும். அவர் நிச்சயமாக செய்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கடவுள் நம்மை மிகவும் நேசிக்கிறார். நமக்காக மரிக்க தம்முடைய மகன் இயேசுவை அனுப்பினார் என்று இந்த வேதாகமம் நமக்குச் சொல்கிறது. உண்மையில் நீங்கள் ஒரு பாவியாக இருக்கப் போகிறீர்கள் என்பதை அறிந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே உங்களுக்காக இறக்கும்படி இயேசுவை அனுப்பினார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சுத்தப்படுத்தியவுடன் கடவுள் இந்த அன்பின் செயலை உங்களிடம் காட்டவில்லை, அதிகமாக பாவம் செய்யவில்லை, தேவாலயத்திற்கு செல்ல ஆரம்பித்தார் மற்றும் பல. இல்லை, ஏனென்றால் கடவுளின் அன்பு நிபந்தனையற்றது. இதன் மூலம் கடவுள் தம்முடைய ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். அவர் மூலம் நாம் வாழ வேண்டும் என்று கடவுளின் அன்பு நம்மில் வெளிப்படுத்தப்பட்டது. இதில் அன்பு இருக்கிறது. நாம் கடவுளை நேசித்தோம் என்பதல்ல, அவர் நம்மை நேசித்தார். மேலும் நம்முடைய பாவங்களுக்கு பரிகார பலியாகத் தம்முடைய குமாரனை அனுப்பினார். நாம் அவரை நேசிக்கிறோம், ஏனென்றால் அவர் முதலில் நம்மை நேசித்தார். முதல் ஜான் 4:9-10, 19. ஆனால் நாம் பாவிகளாயிருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். ரோமர்கள் 5:8. வலி, துக்கம், நோய், மரணம் மற்றும் இழப்பு போன்ற மோசமானவை என்று நாம் உணரும் விஷயங்களை கடவுள் அடிக்கடி பயன்படுத்துகிறார். இது உங்களுக்கு சோதனையான நேரம். பேரானந்தம் பலருக்கு கடவுள் இருப்பதை உணர உதவும். வரவிருக்கும் நிகழ்வுகளின் மூலம் பலர் விசுவாசிகளாக மாறுவார்கள் என்று பைபிள் சொல்கிறது. வாய்ப்பை வீணாக்காதீர்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து இரட்சிக்க இதுவே கடைசி வாய்ப்பு. நீ உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் நேசிக்கிறாய் என்பதை அறிய உன் தேவனாகிய கர்த்தர் உன்னைச் சோதிக்கிறார். உபாகமம் 13:3. யாவே என்பது பைபிளின் பழைய ஏற்பாட்டு புத்தகங்களில் பயன்படுத்தப்படும் ஒரு சொல். அது கடவுளின் சரியான பெயரை குறிக்கிறது. இது பெரும்பாலும் இறைவன் அல்லது கடவுள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கடவுள் ஏன் நம்மை சோதிக்கிறார் என்று அந்த வேதம் நமக்குச் சொல்கிறது. நீங்கள் அவரை முழு மனதுடன் நேசிக்கிறீர்களா என்பதை அவரால் சொல்ல முடியும். பின்தங்கியவர்களில் ஒருவராக வரவிருப்பதை நீங்கள் எவ்வாறு கையாள்வது என்பது கடவுள் மீதான உங்கள் அணுகுமுறையை வெளிப்படுத்தும். இந்த சோதனை நேரம் உங்களுக்கு கடினமாக இருக்கும். விட்டுவிடாதே.
நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைக்க முடிவு செய்தால் எல்லாம் உங்கள் நன்மைக்காகவே நடக்கும். என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை இலகுவாக எண்ணாதே. அவனால் நீ கடிந்து கொள்ளப்படும்போது மயக்கமடையாதே. கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ அவர் சிட்சிக்கிறார். அவர் பெறும் ஒவ்வொரு மகனையும் தண்டிக்கிறார். எபிரேயர் 12:5-6. கடவுளை நேசிப்பவர்களுக்கும் அவருடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் எல்லாமே நன்மைக்காக ஒன்று சேர்ந்து செயல்படுவதை நாம் அறிவோம். ரோமர்கள் 8:28. நோவாவின் நாளில் ஏற்பட்ட வெள்ளம் துன்மார்க்கரை தண்டித்ததைப் போல துன்மார்க்கருக்கு எதிரான கடவுளின் கோபத்தின் நேரத்தை தூண்டுவது பேரானந்தத்தின் மற்றொரு நோக்கம். பேரானந்தமும் உபத்திரவ காலத்தில் நடக்கும் சம்பவங்களும் அதையே செய்யும். இப்போது நிலைமையைப் பற்றி கடவுளிடம் உங்களுக்கு மோசமான அணுகுமுறை இருந்தால் நீங்கள் இடதுபுறத்தில் ஒருவராக இருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் கசப்பும் கோபமும் அடைந்து கடவுளை மீறி உங்கள் முஷ்டியை அசைத்தால் அவருடைய கோபத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்கள் கடினத்தன்மை மற்றும் மனந்திரும்பாத இதயத்தின்படி கடவுளின் கோபத்தின் நாளில் நீங்கள் கோபத்தை உங்களுக்காக பொக்கிஷமாக வைத்துக் கொள்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கிரியைகளுக்குத் தக்கபடி திருப்பிக் கொடுப்பவர் சத்தியத்திற்குக் கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்குக் கீழ்ப்படிந்தால் தீமை செய்யும் மனிதனின் ஒவ்வொரு ஆன்மாவின் மீதும் கோபமும் கோபமும் அடக்குமுறையும் வேதனையும் ஏற்படும். ரோமர்கள் 2:5-6, 8-9.